வணக்கம் மக்களே. ஒரு நாட்டில் ஒரு ராஜா கிட்ட ரெண்டு குற்றவாளிகளை கொண்டு வந்து நிப்பாட்டி உங்க ரெண்டு பேருக்கும் நீங்க தண்டனை தரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ராஜா விசாரிச்சாரா, இவர் என்ன தப்பு செஞ்சாரு அப்படின்னு கேட்குறப்ப இவர் நம்ம அரண்மனைக்குள்ளேயே வந்து பொற்காசுகள் எல்லாமே திருடிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இன்னொருத்தர் அப்படின்னு கேட்குறப்ப வயல்ல வேலை செஞ்ச விவசாயிகள் கிட்ட போய் பொய் சொல்லிட்டாரு மன்னா, புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டாங்க மன்னா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஒருத்தருக்கு நூறு சவுக்கடி கொடுத்துருங்க, இன்னொருத்தவங்களுக்கு ஆயிரம் சவுக்கடி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்ட சொன்னாங்களாம். அப்ப அமைச்சர் கேட்டாரா, யாருக்கு நூறு யாருக்கு ஆயிரம் அப்படின்னு கேட்குறப்ப அரசர் சொல்லியிருக்காரு, பொய் சொன்னா பாத்தீங்களா அவனுக்கு ஆயிரம் சவுக்கடி, திருடினவனுக்கு நூறு சவுக்கடி அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப அமைச்சர் கேட்டாராம், அவன் பொய் தானே மன்னா சொன்னான், அவனுக்கு எதுக்கு ஆயிரம் சவுக்கடி அப்படின்னு கேட்கிறப்ப அவன் பொய் மட்டும் சொல்லல, அந்த விவசாயிகளோட நேரத்தை அவன் வீணடிச்சிட்டான், அதனாலதான் அவனுக்கு ஆயிரம் சவுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாராம். அதனாலதான் மக்களை சொல்றேன், நம்மளோட டைம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆறு மாசம் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு படிக்காம விட்டுறாதீங்க. இப்ப இருந்தே படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட இலக்கை நீங்க கன்ஃபார்மா போய் அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தினருக்கும் VERANDA RACE சார்பா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.